சிவசங்கரி மேடம் அவர்கள் அவர்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வருகிறார்கள் இங்கு.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு கணவரை கிடச்சது நான் செஞ்ச புண்ணியம் தான் நினைக்கிறேன். ஆஃபீஸ்லேயும் எல்லாம் ஒர்க் பண்ணுவார், வீட்லேயும் எனக்கு நிறைய ஒர்க் பண்ணுவார், எல்லா வேலையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். எனக்கு தாயும் தந்தையுமா இருந்து என்னோடய பேரு காலத்தை அவர் தான் பார்த்தாரு. ஒன்று இல்லை, நாலு குழந்தைங்க, மூணு குழந்தை தவறிடுச்சு. எட்டு மாதம் எட்டு மாதம் இல்லை, மூணு மாதம் அவர் தான் எல்லாம் ஒர்க் பண்ணுவார். எனக்கு ஒரு வேலை செய்ய விட மாட்டார். அவர் ரிட்டையர் ஆன பிறகு நானே எழுதி கொடுத்துட்டு அவர் கூட இருக்கணும்ன்ட்டு எனக்கு ரொம்ப விருப்பம். இவ்வளோ நாள் வந்து சாதம் ஆறி தான் சாப்பிடுவார், சூடாக சாப்பிடுவார். எங்கள் ஆஃபீஸ்லேயே நான் சொல்லிவிடுவேன், ஹாஸ்பிட்டலில் எங்கள் வீட்டுக்காரர் எழுதி வேலைக்கு ரிட்டையர் ஆகிட்டாருன்னா நான் எழுதி கொடுத்துட்டு போயிடுவேன், அவர் கூட இருந்து அவருக்கு பணிவிடை செஞ்சு நல்லா ச சமையல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, வரலாம் உன்னால் முடியிற அளவுக்கு போ, இப்போ வந்து நிற்க வேண்டாம், ஓரளவுக்கு நீ வேலை செய்ய, முடிஞ்ச எழுதி கொடுத்துட்டு வந்துரு. இன்னும் எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்குது. அவரை பற்றி வேறு எதுவும் சொல்கிறதுக்கு எல்லாமே எல்லாம் செய்வார், எல்லாருக்குமே செய்வார். ஆஃபீஸ் வேலையும் நிறைய இங்கே செஞ்சுட்டு வீட்டில் கொண்டு வந்து செய்வார். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் செஞ்சுட்டு இருப்பார். ஏங்க என்ன நேரத்துக்கு செஞ்சுட்டு இருக்கீங்க? இல்லை இந்த வேலை முடியணும். லீவில் இருந்தால் கூட அந்த பாஸ் போட்டது எல்லாமே வந்து இங்கே போடுவார். நோட்டு எடுத்து வந்து எல்லாமே எழுதிட்டுருப்பார். கஷ்டப்பட்டு வேலை செய்யாதீங்க, போதும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கெல்லாம் கேட்க மாட்டாருங்க, நல்லா செய்வார். அவருக்கு எனக்கு கிடைச்சது வந்து ரொம்ப பெரிய வரம். தேங்க்ஸுங்க.
நன்றி மேடம்.